வணக்கம். வேத ஜோதிடத்தில் புதன் புத்தி மற்றும் பேச்சுக்கு பொறுப்பான கிரகம் என்று கூறப்படுகிறது. இப்போது பிப்ரவரி இருபது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று காலை ஐந்து மணி நாற்பத்தெட்டு நிமிடம் மணிக்கு கும்பத்தில் பயணிக்கப் போகிறது. இந்த பெயர்ச்சி அனைத்து பன்னிரண்டு ராசிகளையும் பாதிக்கும். ஜாதகத்தில் புதன் வலுவாக இருப்பதால் அந்த நபருக்கு வாழ்க்கையில் எல்லாவிதமான மகிழ்ச்சி, நல்ல ஆரோக்கியம் மற்றும் கூர்மையான மனம் போன்றவற்றை வழங்குகிறது. கும்ப ராசியில் புதன் பெயர்ச்சி புதனின் அசுபத்தால் நபர் அறிவை பெறுகிறார். இதன் மூலம் அவர் நல்ல வெற்றியை பெற முடியும் மற்றும் ஒவ்வொரு துறையிலும் சாதகமான முடிவுகளை பெற முடியும். இந்த அறிவின் அடிப்படையில் நபர் வணிகம் தொடர்பான முக்கியமான முடிவுகளை எடுப்பதில் வெற்றி பெறுகிறார். ராகு, கேது அல்லது செவ்வாய் போன்ற அசுப கிரகங்களுடன் புதன் ஜாதகத்தில் இருந்தால் ஜாதகக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளையும் தடைகளையும் சந்திக்க நேரிடும். புதன் செவ்வாயுடன் இருந்தால் அதன் விளைவாக ஜாதகக்காரர்களுக்கு புத்திசாலித்தனம் இல்லாமல் இருக்கலாம். புதன் ஜாதகத்தில் ராகு, கேது போன்ற தோஷ கிரகங்களுடன் இணைந்திருந்தால் ஜாதகக்காரர்கள் தோல் தொடர்பான பிரச்சனைகள், தூக்கமின்மை மற்றும் நரம்பு மண்டலம் தொடர்பான உடல் நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆனால் புதன் கிரகம் குரு போன்ற சுப கிரகங்களுடன் அமைந்திருக்கும் போது அதன் தாக்கத்தால் மக்கள் வணிகம், வியாபாரம், ஊகங்கள் போன்றவற்றில் இரட்டிப்பு சுப பலன்களை பெறுவார்கள். புதன் புத்தி, தர்க்கம், கல்வி மற்றும் தகவல் தொடர்பு திறன் போன்றவற்றின் காரணியாக கருதப்படுகிறது. ஒருவரின் ஜாதகத்தில் புதனின் நிலை பலவீனமாக இருந்தால் அந்த நேரத்தில் அந்த நபரின் மனதில் பாதுகாப்பற்ற உணர்வுகள் எழலாம். கும்ப ராசியில் புதன் பெயர்ச்சி கவனக்குறைவு, சிந்திக்கும் திறன் இல்லாமை மற்றும் நினைவாற்றல் குறைபாடு போன்ற பிரச்சனைகளால் அவர்கள் தொந்தரவு செய்யப்படலாம். புதன் தனது நிலையிலிருந்து வெளியே வரும்போது அல்லது மிதுனம் மற்றும் கன்னியில் பெயர்ச்சிக்கும் போது அதன் நிலை இங்கே வலுவடைகிறது. அத்தகைய சூழ்நிலையில் மக்களின் கற்றல் திறன் வலுவானது மற்றும் அவர்களின் புத்திசாலித்தனமும் கூர்மையானது. வணிகம் செய்யும் நபர்களின் செயல்திறன், குறிப்பாக வர்த்தகம், சிறப்பாக உள்ளது. பன்னிரண்டு ராசிகளை எப்படி பாதிக்கும் என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். புதன் பெயர்ச்சியின் தீய விளைவுகளை தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்து உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் மூன்றாவது மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பதினொன்றாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். கும்ப ராசியில் புதன் பெயர்ச்சி செய்வதால் தொழில் துறையில் அபரிமிதமான பலன்களை பெறுவார்கள்.
வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் திருப்தியை காண முடியும். இது உங்கள் வாழ்க்கையில் பதவி உயர்வு காரணமாக இருக்கலாம். நீங்கள் வியாபாரம் செய்தால் உங்கள் வணிக கூட்டாளியின் ஆதரவால் நல்ல லாபம் ஈட்ட முடியும். நிதி ரீதியாக மூதாதையர் சொத்துக்கள் மற்றும் ஊகங்கள் மூலம் கணிசமான அளவு பணம் சம்பாதிப்பீர்கள். இந்த பயணத்தின் போது நீங்கள் சம்பாதித்த பணத்தில் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். இந்த நபர்கள் தங்கள் கூட்டாளருடன் சில நிதானமான தருணங்களை செலவிடுவார்கள். இதன் விளைவாக உங்கள் இருவருக்கும் இடையிலான உறவு சுமூகமாக இருக்கும். சளி, இருமல் மற்றும் கால் வலி போன்ற பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். இருப்பினும் இந்த நபர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் இரண்டாவது மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பத்தாம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இந்த பெயர்ச்சியின் போது உங்களுக்கு முன்னேற்றம் மற்றும் வெற்றிக்கான வாய்ப்புகளை தரும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வருமான ஆதாரங்களை அதிகரிக்கவும் உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்தவும் நீங்கள் ஆர்வமாக இருக்கலாம். இந்த நேரம் தொழில், குடும்பம் மற்றும் பணம் ஆகியவற்றின் அடிப்படையில் பயனுள்ளதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றும் ஆன்சைட் வாய்ப்புகளை பெறலாம். கும்ப ராசியில் புதன் பெயர்ச்சி உங்கள் சிறந்த பணிக்கான பதவி உயர்வு மற்றும் சலுகைகள் கிடைக்கும். சொந்த தொழில் உள்ளவர்கள் தொழிலில் நல்ல லாபம் ஈட்ட வேண்டும் என்ற நோக்கில் ஒவ்வொரு அடியையும் மிகவும் சிந்தனையுடன் எடுத்து வைப்பதைக் காண்பார்கள். உங்களுக்கு நிறைய நன்மைகளைத் தரும். இந்த நேரத்தில் நீங்கள் சேமிக்க முடியும். ஆனால் மேலும் மேலும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதிலும் இதயத்திலும் ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையிலான உறவில் இனிமை இருக்கும். உங்கள் இருவருக்கும் இடையே காதல் அதிகரிக்கும் மற்றும் பரஸ்பர ஒருங்கிணைப்பும் வலுவடையும். இந்த காலகட்டத்தில் பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் உங்களை தொந்தரவு செய்யாது. மிதுனம். மிதுன ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் புதன் முதல் மற்றும் நான்காம் வீடுகளை ஆட்சி செய்து இப்போது உங்களின் ஒன்பதாம் வீட்டில் நுழைகிறார். இந்த நபர்கள் நீண்ட தூர பயணம் செல்ல வேண்டியிருக்கும். இந்த பயணம் உங்களுக்கு மகத்தான வெற்றியை தரும். உங்கள் பக்கம் அதிர்ஷ்டம் இருந்தால் நீங்கள் வலுவாகி பெரிய வெற்றியை அடைய முடியும். உங்கள் வேலையில் நீங்கள் திருப்தி அடைவீர்கள் மற்றும் புதிய ஆன்சைட் வேலை வாய்ப்புகளையும் நீங்கள் பெறலாம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் தொழில் துறையில் பதவி உயர்வு மற்றும் பிற நன்மைகளை பெறலாம். நீங்கள் வேலையில் எந்த கடினமான வேலை செய்தாலும் அதன் மூலம் நல்ல லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். தங்கள் கடின உழைப்புக்கு ஊக்கத்தொகையை பெறலாம் மற்றும் வெளிநாட்டு மூலங்களிலிருந்தும் நீங்கள் லாபம் ஈட்ட முடியும்.
உறவில் உங்கள் துணையுடன் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். கும்ப ராசியில் புதன் பெயர்ச்சி உங்கள் துணையுடனான உங்கள் உறவு வலுவாகவும் இனிமையாகவும் இருக்கும். உங்கள் பங்குதாரர் ஒவ்வொரு அடியிலும் உங்களுக்கு ஆதரவளிப்பார். இதன் விளைவாக நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக உணரலாம். உங்களுக்கு ஆற்றலையும் உற்சாகத்தையும் நிரப்பும். இதன் காரணமாக உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு புதன் உங்களின் மூன்றாவது மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் எட்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த நேரத்தில் எதிர்பாராத ஆதாரங்கள் மற்றும் மூதாதையர் சொத்துக்களிலிருந்து உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருப்பிட மாற்றத்தை சந்திக்க நேரிடலாம் மற்றும் அதன் தாக்கம் உங்கள் வேலையிலும் தெரியும். இந்த நேரத்தில் உங்கள் வேலையில் உங்கள் சிறந்த செயல்திறனின் அடிப்படையில் நீங்கள் மகத்தான வெற்றியை அடைவீர்கள். வியாபாரத்தில் ஈடுபடும் கடக ராசிக்காரர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். இது உங்கள் வாழ்க்கையில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம். உங்கள் போட்டியாளர்களுக்கு கடுமையான போட்டியை கொடுப்பீர்கள். உங்கள் துணையின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் காரணமாக உங்கள் துணையுடனான உங்கள் உறவு இனிமையாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் துணையுடன் எங்காவது வெளியே செல்லலாம். கும்ப ராசியில் புதன் பெயர்ச்சி போது கடக ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆனால் எந்த பெரிய உடல் நல பிரச்சனையும் உங்களை தொந்தரவு செய்யாது. சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் உங்களின் இரண்டாவது மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஏழாவது வீட்டிற்குள் நுழைகிறார். வியாபாரம் செய்தால் நண்பர்கள் மற்றும் வியாபார கூட்டாளிகளின் உதவியால் பணம் சம்பாதிக்க முடியும். கும்ப ராசியில் புதன் பெயர்ச்சி உங்கள் வேலையில் நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் நீங்கள் தொழில் துறையில் நல்ல வெற்றியை பெற முடியும். இந்த காலகட்டத்தில் சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். புதன் பெயர்ச்சியின் போது நீங்கள் நல்ல லாபத்தை பெறுவதைக் காணலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் சேமிப்பு திறன் அதிகரிக்கும் மற்றும் அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் போதுமான அளவு பணத்தை சேமிக்க முடியும். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான உறவை அனுபவிப்பீர்கள். கூடுதலாக நீங்கள் இருவரும் உங்கள் உறவில் உயர்ந்த மதிப்புகளை நிறுவ முடியும். உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை அளிக்கும். இது வலுவான உயிர் மற்றும் உற்சாகத்தை ஏற்படுத்தும். கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் முதல் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஆறாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. கன்னி ராசிக்காரர்கள் உடல் நலம் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதுடன் உடல் ஆரோக்கியத்தை பேண தொடர்ந்து முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த நேரத்தில் தங்கள் வேலையை சிறப்பாகச் செய்ய விரும்புவார்கள். கும்ப ராசியில் புதன் பெயர்ச்சி போது உங்களின் தற்போதைய வேலையில் நீங்கள் அதிருப்தியுடன் இருக்கலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் நிறைய பொறுப்புகள் இருக்கலாம். அதை நிறைவேற்ற நீங்கள் கடன் வாங்க வேண்டியிருக்கும். கன்னி ராசிக்காரர்கள் உறவில் இனிமையை தக்க வைத்துக் கொள்ள தங்கள் துணையுடன் ஒருங்கிணைப்பை பேண வேண்டும். இதன் விளைவாக உங்கள் உறவில் நல்லிணக்கம் இருக்கும். அதே நேரத்தில் இந்த நபர்கள் பொறுமையாக இருக்கவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்த காலகட்டத்தில் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக நீங்கள் உற்சாகம் இல்லாமல் இருக்கலாம். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் ஒன்பதாம் மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். கும்ப ராசியில் புதன் பெயர்ச்சி செய்யும் போது நீங்கள் ஆன்மீகத்தில் நாட்டம் காட்டுவீர்கள். நீங்கள் மத நடவடிக்கைகளுக்காக யாத்திரை தலத்திற்குச் செல்லலாம். உங்கள் தொழிலைப் பொறுத்தவரை நீங்கள் ஒரு பயணத்திற்கு செல்ல வேண்டியிருக்கலாம். புதனின் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் ஊக்கத்தொகை போன்ற பலன்களை தரும். உங்கள் கடின உழைப்பு மற்றும் பணியில் அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் விளைவாக இருக்கும். பணியிடத்தில் உங்கள் சிறப்பான பணிக்காக உங்கள் மேலதிகாரிகள் உங்களை பாராட்டலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சம்பாதித்த பணத்திலிருந்து திருப்தி கிடைக்கும். இந்த ஜாதகக்காரர்கள் ஊகங்கள் மற்றும் வர்த்தகம் மூலம் தங்கள் வருமானத்தை அதிகரிக்க வாய்ப்புகளை பெறலாம். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையிலான உறவு சுமூகமாக இருக்கும். நீங்கள் உங்கள் துணையுடன் மறக்க முடியாத நேரத்தை செலவிடுவதைக் காண்பீர்கள். நீங்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். இந்த மக்களின் நல்ல ஆரோக்கியம் உங்கள் உற்சாகம் மற்றும் வைராக்கியத்தின் விளைவாக இருக்கும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் எட்டாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் நான்காம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களை பெறுவார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் குடும்பத்தில் சச்சரவுகளையும் கருத்து வேறுபாடுகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களின் பிஸியான கால அட்டவணையின் காரணமாக உங்களுக்கு பணி அழுத்தம் அதிகரிக்கலாம். கும்ப ராசியில் புதன் பெயர்ச்சி போது சொந்த வியாபாரம் செய்பவர்கள் லாபம் ஈட்டுவதில் சிரமம் ஏற்படலாம். கூடுதலாக நீங்கள் இழப்பையும் சந்திக்க வேண்டியிருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் அதிக பணம் சம்பாதிப்பதில் பின்தங்கியிருக்கலாம். இந்த பெயர்ச்சியின் போது தொடர்ச்சியான செலவுகள் காரணமாக நீங்கள் கடன் வாங்க வேண்டியிருக்கும். இது உங்கள் சுமையை அதிகரிக்கலாம். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே பரஸ்பர புரிதல் இல்லாததால் உறவில் இனிமையை பேணுவதில் சிக்கல்கள் ஏற்படலாம். இந்த நேரத்தில் உங்கள் தாய் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்திற்காக அதிக பணம் செலவழிக்க முடியாமல் போக வாய்ப்பு உள்ளது. தனுசு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் ஏழாவது மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் தரும். நீங்கள் வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்கிறீர்கள் என்றால் இந்த பயணம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் தொழில் சம்பந்தமாக வெளிநாடு செல்ல நேரிடலாம். பணியிடத்தில் நீங்கள் செய்யும் எந்த வேலையிலும் நல்ல லாபத்தையும் வெற்றியையும் பெறலாம். இந்த ஜாதகக்காரர்கள் தங்கள் சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவார்கள். வியாபாரத்தில் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் நல்ல லாபத்தை பெறுவார்கள். வணிகத்துறையில் உங்கள் ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதைக் காணலாம். கும்ப ராசியில் புதன் பெயர்ச்சி. இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல லாபத்தை பெறலாம். வேலை ஊக்குவிப்பு போன்றவற்றின் மூலம் இவர்களின் வருமானம் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளன. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உற்சாகத்துடனும் வீரியத்துடனும் இருப்பீர்கள் மற்றும் உங்கள் மகிழ்ச்சியை உங்கள் மனைவியுடன் பகிர்ந்து கொள்வீர்கள். இதன் விளைவாக உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு புதன் ஆறாவது மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் இரண்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கும். நீங்கள் தொடர்ச்சியான செலவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த நபர்கள் வெளிநாட்டு மூலங்களிலிருந்தும் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் மூலமும் பணம் பெறலாம். இந்த நேரத்தில் வேலையில் நீங்கள் பெறும் முடிவுகள் சற்று பலவீனமாக இருக்கலாம். பணியிடத்தில் உங்கள் சக ஊழியர்களுடன் உங்களுக்கு தகராறு அல்லது கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த காலகட்டத்தில் அதிக லாபம் ஈட்ட முடியாமல் போகலாம். மாறாக உங்கள் செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. அதிக பணம் சம்பாதிப்பது குறித்து உங்கள் நம்பிக்கை குறைவதை நீங்கள் காணலாம். கும்ப ராசியில் புதன் பெயர்ச்சி. உங்கள் துணையுடன் தேவையற்ற சச்சரவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இதன் காரணமாக உறவில் பரஸ்பர புரிதல் மற்றும் ஒருங்கிணைப்பு குறைபாடு இருக்கலாம். மகர ராசிக்காரர்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனைகளான எரிச்சல் போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் ஐந்தாம் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் லக்கினம் அதாவது முதல் வீட்டில் பெயர்ச்சிக்கிறது. கும்ப ராசியில் புதன் பெயர்ச்சி மூதாதையர் சொத்து மற்றும் ஓகங்கள் மூலம் உங்களுக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கும். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் தொடர்பாக சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் உங்கள் பணிச்சுமை அதிகரிப்பதால் உங்கள் வேலையில் நீங்கள் தவறு செய்யலாம் மற்றும் உங்கள் முன்னேற்றத்தில் சிக்கல்களை உருவாக்கலாம். சொந்த தொழில் வைத்திருக்கும் கும்ப ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் சராசரி லாபத்தை பெறுவார்கள். இந்த காலகட்டத்தில் சில சமயங்களில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் வாய்ப்பு உள்ளது.
உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவழிக்க வேண்டி வருவதால் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கும் உங்கள் கூட்டாளருக்கும் இடையே வாக்குவாதங்கள் அல்லது தகராறுகள் இருக்கலாம் மற்றும் இதுபோன்ற விஷயங்கள் உங்கள் உறவில் பதற்றத்தை ஏற்படுத்தும். கால்களில் வலி போன்றவற்றை புகார் செய்யலாம் மற்றும் இந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கள் தவிர்க்க வேண்டிய மன அழுத்தத்தால் ஏற்படலாம். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் நான்காம் மற்றும் ஏழாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் மன அழுத்தம் காரணமாக உங்கள் மகிழ்ச்சியும் அமைதியும் குறையும். இருப்பினும் உங்கள் மன அழுத்தத்திற்கான காரணம் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தியாக இருக்கலாம். பணியிடத்தில் நீங்கள் செய்யும் எந்த வேலையிலும் நீங்கள் திருப்தி அடையாமல் இருக்க வாய்ப்புள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவின்மையால் உங்கள் மீது பணி அழுத்தம் அதிகரிக்கலாம். இந்த பெயர்ச்சி போது வருமானம் வரம்பிற்குட்பட்டதாக இருக்கும் அதே வேளையில் உங்கள் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. சொந்த தொழில் செய்பவர்கள் பெரும் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உறவில் உங்கள் துணையுடன் நல்லுறவை பேண முடியாமல் போகலாம். உங்கள் மனதில் இருந்து வெளியேற முடியாத பல பிரச்சனைகள் இருவருக்குள்ளும் இருக்கலாம். கும்ப ராசியில் புதன் பெயர்ச்சி உங்களுக்கு சற்று கடினமாக இருக்கலாம். ஏனெனில் நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருப்பதில் சிரமத்தை அனுபவிப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தோள்பட்டை மற்றும் முழங்கால்களில் வலியால் தொந்தரவு செய்யலாம்.